Hi friends, welcome to my channel. இப்படி சும்மா சோர்வா கதைகள் கேட்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் அடிச்சுக்கோங்க. இவரோட பேரு அர்ஜுன். இவருக்கு வயசு இருபத்தெட்டு. வீட்ல அம்மா, அப்பா, ஒரு அண்ணன். அண்ணனுக்கு திருமணமாகி சமீபத்தில நாலு வருஷம். அப்படி இருக்கும்போதே அவரோட அன்னைக்கும் அண்ணனுக்கும் நாலு வருஷமா பிள்ளை இல்லாததால இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி சொத்து இருந்தாலும் பிள்ளை இல்லாத வருத்தம் அவங்க மனசுலயே இருக்குது. அப்படி இருக்கும்போதே இவரோட அம்மா அப்பாவும் கொஞ்சம் ஆரோக்கியம் சரியில்லாம இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் தக்குறாங்க. இதால அர்ஜுனுக்கும் அவருடைய அண்ணனுக்கும் வீட்டுல பெரிய குழப்பம் நடக்குது. ஏன்னா அப்பா சமீபத்திலேயே போயிட்டாரு. அடுத்த ரெண்டு வருஷத்துல அம்மாவும் போயிடுச்சு. இப்படி இருக்கும்போதே இவரோட வீட்ல இப்ப பெரியவங்க இல்ல, அர்ஜுன் மட்டும்தான் இருக்கான். இதனால அர்ஜுனுக்கும் அண்ணன் விக்னேஷ் மட்டும்தான் இருக்காங்க. அண்ணனையும் நல்லா பார்த்துக்கணும். அவங்க அன்னைக்கும் பிரியாவுக்கும் எந்த குறையும் இல்லாம அண்ணனுக்கு கொஞ்சம் அறிவுரை கொடுத்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பண்ணணும்னு சொல்லி அர்ஜுனுக்கு ஒரு வேலை கிடைக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி அர்ஜுனன் வேலைக்கு போயிட்டான். ஒரு ஸ்டேஜ்ல ஒரு நாள் அர்ஜுனோட அண்ணன் விக்னேஷுக்கு அவசரமா இரவு நேரத்துல உடந்தே ஒரு கூட்டம் வருது. அதுக்கு நாளைக்கு சகாலத்துல போய் அட்டெண்ட் பண்ணணும்னா நீங்க இரவு தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு கால் வருது. இதனால அர்ஜுனோட அண்ணன் விக்னேஷ் கூட்டத்துக்கு இரவுல டிராவல் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போதே ஒரு ஸ்டேஜ்ல வேலை வேலைன்னு கொஞ்சம் ஓய்வு இல்லாததால அவருக்கு டிரைவ் பண்ணும்போது தூக்கம் வந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இதனால அந்த ஸ்பாட்லயே போயிட்டாரு. எப்படியோ அவங்களோட இறுதி சடங்குகளை முடிச்சதும் பாருங்க, இவங்களுக்கு அண்ணி மட்டும்தான் இருக்காங்க. ஊர்ல வந்து இப்ப இவங்களுக்கு பிள்ளை இல்ல. இவங்களோட பங்கு கொடுத்துட்டீங்கள, அவங்க எப்படி வீட்டை விட்டு போயிடுவாங்க? இதுக்கடுத்து நீங்க தான் இருக்கலாம்னு சொல்லற போது இந்த அளவுக்கு நம்ம அண்ணி நம்ம வீட்ல இருந்து தன்னோட அப்பா அம்மாவை கவனிச்சு பாத்துக்கிட்டாங்க. இப்ப இவங்களெல்லாம் நம்ம விட்டுட்டாலும் நம்மள பாத்துக்கிறதுக்கும் யாரும் இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லி நம்ம அர்ஜுன் சாரி சொன்னாலும் கூட நம்ம அண்ணியும் இந்த வார்த்தை சொல்லல. ஏன்னா இதுவரைக்கும் தன்னோட கணவர் இருந்த வரைக்கும் எந்த குறையுமே இல்லை. இப்ப நம்மள நல்ல மாதிரி பாத்துக்கிட்டாரு. நம்ம என்ன சுத்தம் சுத்தியம் எதுவும் செய்யாமலே எந்த குறையும் இல்லாம தான் நம்ம அவங்களோட அண்ணிய வச்சிருந்தாங்க. அப்படி இருக்குதுக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே சில நாள் போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி சத்தம் கேட்கிறதால நம்ம அஞ்சலி எது நடந்தாலும் என்ன, நம்ம இப்படி கண்டுக்காம இருந்துட்டா பரவாயில்ல அன்னு சொல்றாரு. ஒரு நாள் பாருங்க, சமையல் அறையில நம்ம பிரியா வந்து எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிட்டு எப்படியோ வழக்கம் போல அவங்க தான் கடைசி சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. அப்படி செய்யும் போதுதான் நம்ம அஞ்சலிக்கு, நீ இப்படி மாத்தி பண்ணாத, எதுக்கு என்னோட ரூமுக்கு வந்து சோஷணம் பண்ணிட்டு இருக்க, எதனால இப்படியே ரூம் கடுக்கடி வர்ஜிங்கன்னு கேட்கும்போதுதான் உங்க ரூம்ல ஏதோ ஒரு அச்சுறுத்தல் சத்தம் கேக்குது, அதனால தான் வந்தேன், நீங்க ஏதோ ஒரு தப்பு பண்றீங்க எனக்கு தெரியும்னு சொல்லி இருக்காங்க. இவங்க எதுவுமே அச்சுறுத்தல் பேசாம வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காங்க. வீட்ல பாருங்க, அரை வேளையா ஒரு அச்சுறுத்தல் சத்தம் அவங்களோட பணமும் மகன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துருக்குறாங்க. இத பார்த்ததும் இங்க பாருங்க, நம்ம பிரியாவும் நிக்கிறாங்க. இதனால நம்ம அர்ஜுன், என்ன நீங்க ஏற்கனவே என்னோட மனைவி சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு எப்படி உரிமை வரலான்னு சொல்லிட்டு பேசும் போதுதான் இவைகள் வந்து நான் அவரை கட்டி போடுறேன், இதுக்கப்புறம் என்னோட புதிய வாழ்க்கைய தொடங்க போறேன், அப்படி இருக்கும்போதே இந்த வீட்டில் இருக்கிற நகைகள் பணங்களை எடுக்க எனக்கு உரிமை இல்லையா அன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம அர்ஜுன், நீங்க எடுக்கலாம், எல்லாம் சொல்லல, எங்க அண்ணனோட பங்கு எல்லாமே உங்க பேர்ல தான் இருக்கு, அப்படி இருக்கும்போது அவனோட சொத்துக்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன், என் வீட்டில இருந்து இதுமேல் பண்ணாதீங்க, இந்த அளவு திருட்டுக்கு எதுவும் என்ன இருக்கு எம்னு சொல்ற போதுதான் நாங்க ரெண்டு பேரும் உங்களோட வாழ்க்கைய தொடங்க போறோம், இவ்வளவு நாளும் உனக்கு நான் பா.